இயேசுவில் அன்பானவர்களே, நாம் இப்பொழுது தமிழகத்திற்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஏறத்தாழ கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே நாம் இப்போ இருக்கிறோம். இந்த இடத்தை பற்றி சொன்னால் வலப்புறமாக நாம் பார்ப்பது தமிழகத்தையும் இடப்புறமாக நாம் பார்க்கிற இடம் கேரளாவும். அப்படி ஒரு இடைப்பட்ட பகுதி தான் இது. இந்த இடத்துல நாம் வலப்புறமாக கொஞ்சம் பார்த்தோம் என்றால் ஒரு சில வீடுகள் நாம் காணலாம். இந்த வீடுகளை பற்றி நாம் சற்று கேட்டு தெரிந்த போது இது வந்து ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்திலிருந்து இந்த பகுதிக்கு வந்த மக்களாகவும் இங்கு உள்ள மக்கள். இவங்க வந்து இந்த இடத்திற்கு ஏன் வந்தார்கள் என்று நாங்கள் தேடி பார்த்தபோது அவங்க எல்லாம் இந்த இடத்துல தேயிலை கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது தேயிலை வந்து வளர்ப்பதற்காக வேண்டி ஆங்கிலேயர்களுடைய காலத்திலேயே வந்து அவங்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறாங்க. அவளை பற்றி விசாரிக்கும் பொழுது ஆரம்பத்தில் நூறுக்கும் மேலே நூற்றுக்கும் மேலே குடும்பமாக நபர்கள் இங்கே வந்து தங்கியிருக்கிறாங்க. இப்போ அவ்வளவு மக்கள் இங்கே இல்லை. ஒரு ஐம்பது குடும்பத்திற்கு கம்மியாகத்தான் இங்கே நாங்கள் பார்த்தோம். அவர்களுடைய வாழ்தா வாழ்வாதாரமெல்லாம் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் காணப்படுகின்றது. இந்த என்னுடைய பின்புறமாக இந்த காணப்படுகிற இந்த புனித வனத்து சின்னப்பருடைய ஆலயம் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள், இங்கே பக்கத்தில் போர்டு வச்சுக்கிறாங்க, முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயம் ஆலயமாக இருக்கிறது. இந்த இடத்துல இடத்தை பற்றி விசாரிக்கும் பொழுது அவங்க இந்த உள்ள மக்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இவங்களுக்கு ஆண்டவருடைய அந்த வார்த்தை கேட்பதற்கு, ஆண்டவருடைய அந்த பக்தி வாழ்க்கையில வாழ்வதற்கு இவங்களுக்கு அந்த காலங்களில வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து தமிழகத்தை பார்த்து இவங்க அறுபது கிலோமீட்டருக்கு மேலே அவங்க போகணும். இங்கிட்ட கேரளா பார்த்தாங்க அப்படின்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் அங்கிட்டு போனால் தான் இவங்களுக்கு ஆலயங்கள் கோயில்கள் எல்லாம் போக முடியும். அந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஆறாயிரத்தி ஐநூறு அடி மலை மேலே ஒரு சின்ன ஒரு வனத்து சின்னப்பருடைய ஒரு ஆலயம்தான் நாம் இப்போ இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் புனித வனத்து சின்னப்பருடைய சுரூபம் இங்கே இருக்கிறது. அந்த ஐம்பது குடும்பத்தில் உள்ள நபர்கள் வந்து ஒரு சில நேரங்களில், ஒரு நாளில் பக பகல் நேரங்களிலோ மாலை நேரங்களிலோ இந்த மெழுகுதிரி ஏற்றி அவங்கள வாழ வைத்து கொண்டிருக்கிற கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக அவங்க ஜெபிச்சுட்டு போகிற வழக்கம்.
அதே போல் பிரியமானவர்களே, இந்த இடம் வந்து கேரளாவில் இருக்கிற முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒரு இடம்தான் இந்த இடம். இந்த இடம் வந்து கொழுக்குமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடம் வந்து கேரளாவுக்கும் தமிழகத்திற்கும் இடையில் இருக்கிற ஒரு பகுதி. இந்த இடத்துல வந்து தமிழகம் வழியாக இந்த இடத்திற்கு, தமிழ்நாடு வழியாக இந்த இடத்திற்கு வர முடியாது. கேரளா வழியாக தான் இந்த இடத்திற்கு வர முடியும். ஒவ்வொரு நாளும் வந்து நூற்றுக்கணக்கான ஆளுகள் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துடைய அழகை பார்த்து போவது வந்து வழக்கம். பிரியமானவர்களே, ஆளுகள் இல்லாத இடங்களை பார்த்து, ஆளுகள் இல்லாத நேரத்தை பார்த்து தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்து உங்களுக்கு காண்பிக்கின்றோம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இந்த வனத்து சின்னப்பர் ஆலயத்தை வந்து இந்த சின்னப்பரை பார்த்து ஜெபித்து, அதே மாதிரி இந்த இடத்தை வந்து நீங்கள் சுற்றி பார்த்து போகும்படியாக போ போகிறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல வரணும் அப்படின்னா எப்படி வரணும் அப்படின்னு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டால் நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவோம். இந்த இடத்திற்கு சுற்றுமாக ஒரு சில சுற்றுலா தலங்கள் கூட இருக்கிறது. மூணார், அதாவது மூணாருக்கு பக்கத்தில் தான் இந்த இடம். இந்த இடத்துலேருந்து மூணார் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான் தூரம் வரும். நீங்கள் காணலாம். உங்களுக்கு இந்த இடத்திற்கு வர விருப்பம் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் உதவி செய்வோம்.